வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அழகான ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டே இருக்கிறது. இடைவிடாது மாணவர்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் தந்து தந்து கொண்டே இருக்கிறார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தற்சமயம் நடனமாடிய மதிப்புறு முனைவர் மோனிஷ் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். அடுத்ததாக நமது நிகழ்வை பள்ளி மாணவ மாணவியர்களின் குழு நடனமாக ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியும் மற்றும் ஆண்கள் மேல்நிலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களும் இணைந்து வழங்கக்கூடிய ஒரு தேசப்பற்று பாடலுக்கான நடனம் தற்சமயம் வழங்க வருகிறார்கள். மேட்டூர் அணையைச் சேர்ந்த புதுச்சாம்பள்ளி மாணவர்கள். மாணவ கண்மணிகளை முர்ஷிதா, மேல தாகிரா ஹசானா, ஜித்தேஸ்வரன், தர்ஷனா, சர்வேஷ், நித்தீஸ்வரன், மோனிஷ் இவர்கள் அனைவரும் இணைந்து நமது தேசபக்திக்காக ஒரு பாடலை பாடலாக பாட நடனமாட வருகிறார்கள். மாணவர்களுக்கு அனைவருக்கும் ஒரு பலத்த கைகோ சொல்லிக் கொடுத்து நம் பாராட்டுக்களை தெரிவிக்கலாம்.